வணக்கம் குழந்தைங்களா. இன்னைக்கு நாம தமிழ் மொழியோடைய மிக அடிப்படையான உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஆனா முதல் தொடங்கி அவ்வண்ணா வரைக்குமான 12 உயிர் எழுத்துக்களையும் எப்படி எழுதுறது அப்படின்னு கத்துக்க போறோம். இதையே எளிமையா ஒரு பாடல் மாதிரி அதனுடைய வடிவங்களை நம்ம சொல்லிக்கிட்டே எழுதுறது எப்படி அப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு கத்துத்தர போறேன். கத்துக்க தயாரா இருக்கீங்களா? முதல்ல ஆனா எழுதுவோம். சுழிச்சு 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 வளைச்சு சுழிச்சு வளைச்சு வைத்த தள்ளி வைத்த தள்ளி சுழிச்சு வளைச்சு வைத்த தள்ளி நேரா இழுத்து குச்சிய நட்டா அ. நேரா இழுத்து குச்சிய நட்டா அ. திரும்ப எழுதுவோமா? சுழிச்சு வளைச்சு வைத்த தள்ளி நேரா இழுத்து குச்சிய நட்டா அ. அடுத்தது ஆவண்ணா எழுதுவோம். சுழிச்சு சுழிச்சு வளைச்சு வளைச்சு வைத்த தள்ளி வைத்த தள்ளி நேரா இழுத்து குச்சிய நட்டு நேரா இழுத்து குச்சிய நட்டு கீழே ஒரு கொக்கியும் போட்டா ஆ. கீழே ஒரு கொக்கியும் போட்டா ஆ. சுழிச்சு வளைச்சு வைத்த தள்ளி நேரா இழுத்து குச்சிய நட்டு கீழே ஒரு கொக்கியும் போட்டா ஆ. சுழிச்சு சுழிச்சு வளைச்சு வளைச்சு வைத்த தள்ளி வைத்த தள்ளி நேரா இழுத்து நேரா இழுத்து தலைய சுத்தி முக்காடு போட்டா ஈ. தலைய சுத்தி முக்காடு போட்டா ஈ. சுழிச்சு வளைச்சு வைத்த தள்ளி நேரா இழுத்து தலைய சுத்தி முக்காடு போட்டா ஈ. அடுத்தது ஈ. நேரா ரெண்டு கோடு நேரா ரெண்டு கோடு குறுக்க ஒரு கோடு, மேல குறுக்க ஒரு கோடு, இந்த பக்கம் அந்த பக்கம், இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு, பொட்டு வச்சா ஈ. நேரா ரெண்டு கோடு, குறுக்க ஒரு கோடு, இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு, பொட்டு வச்சா ஈ. இப்போ இந்த 4 எழுத்தும் எழுதுறதுக்கு கத்துக்கிட்டீங்களா? இப்படி சொல்லிக்கிட்டே எழுதி பாருங்க. இதே வடிவத்தோட அழகா எழுதலாம். நன்றி.